ஸ்ரீ துர்கை கவசம் ஜெயதுர்கா என்றுனை நான் பாட ஜெயமருள்வாயே ஜெயதுர்கா கதிரவன் ஒளியே கண்மணி வருக ஜககண ஜகண தேவியே வருக திமி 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 துர்கா வருக சாற்றி பண்மணி வருக ஜில் ஜில் ஜில்லென சிலம்பொலி முழங்க கல்கல் எனவே கைவளை குடுங்க பிரம்பொலி சாற்றி பிரம்மாணி வருக மாய மயினி சாமுண்டி வருக வரமது அருளும் வனமாலினியே தண்டக மண்டல குண்டல தாரிணி சாமுண்டேஸ்வரி சக்கர ஸ்ரீசக்ரஸ்வரூபினி பீதாம்பரியே என்னை ஆளும் அன்னை இருக்க என்னிடர் நீங்கி தன்மயமாக்கி சின்மயானந்த முத்திரை காட்டி சிஷ்டரை காக்கும் கருணை விழியும் தயையின் நோக்கும் கருணாம் ரூதமும் பாசாம் குசமும் கரும்பும் வில்லும் என் சித்தத்தின் உள்ளே சிவமாய் நின்று நான் என்ற அகந்தை கர்வம் ஒழிந்து அம்பு வில் கொண்டு துன்பம் துடைத்தாள் அன்புருவில் என்னை கலந்திட செய்தாள் எத்தனை தொல்லை எத்தனை அள்ளல் என் பிணியெல்லாம் எடுத்து விழுங்கி தீமை அகற்றும் தீமிதி வந்தாள் பில்லி சூனியம் பெரும்பகை ஏவல் எல்லாம் எரித்து நீரது ஆகும் வல்லமை உள்ள வலிய பிடாரி இருளன் காட்டேரி இத்துப சேனையும் துர்காதேவியின் பெயரை கேட்டால் துன்பங்கள் யாவும் தூரத்தில் ஓடும் போட்டி பொறாமை பொடி பொடியாகும் பொற்கொடி துர்கா லக்ஷ்மியை கண்டால் இழிவுகள் நீங்கி செல்வம் ஓங்கும் ஓம் என்று ஒழிக்கும் பிரணவஸ்வரூபி ஓங்காரத் தொழி உமையவள் வந்தால் தன்னை எடுத்தவர் துன்ப மகற்றி என்னை எடுத்து ஆட்கொண்டவள் அன்னை தஞ்சமென்றோரை காப்பவள் துர்கா அன்னை இருக்க எனக்கினி பயமேன் என் நிகரில்லை அன்னையே எல்லாம் புவனம் முழுவதும் புவனே ஸ்வரியவள் மலை போல இடர்கள் பொடி பொடியாக்கி மங்கையர் மணமதை முடிப்பவள் துர்கா மலமலர் சூட்டி மகிழ்வாள் துர்கா துர்கா பகவதி என்று நினைத்தால் துஷ்டரை அடியுடன் வேரறுத்திடுவாள் மலைபோல் துயர்கள் பனிபோல் நீங்கும் விதியும் விலகும் நிதியும் அளிப்பாள் மதியும் அவளே காஞ்சி காமாட்சி சூழினி மாலினி கபாலினி மாயே கேசவ சோதரி துர்கா மாயே சும்பணி சும்பினி துர்கா மாயே மஹிஷ சம்ஹாரிணி துர்கா மாயே வரப்பிரசாதினி வைகுண்டேஸ்வரி மாதவசோதரி மங்களாம்பிகையே எனையாட்கொண்டு என்னை ஆதரிப்பாயே உன்னையே நம்பி வாழ்வே நம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்